இல்லை இல்லை இல்லை,
இதுலேருந்து தேங்காய் தான் வரும்.
இது ஃபஸ்ட்டு இப்படி ஆன் பண்ணிக்க.
இந்த பக்கம்.
ஆ ஆ அப்படி விட்டுரு.
ம் ம் ம்
ஆ இருக்கு. ஒரு கொஞ்ச நேரம் விட்டு இந்த மாதிரி வரும்.
ம் ம்
ஆ அப்புறமா இந்த சுவிட்சை மட்டும் இப்படி வெளியே இழுத்து விடுங்க.
இந்த பக்கம் இந்த பக்கம்.
அதுல ஏதோ செட் பண்ணுங்களா?
ஆ வெளியே இழுத்து விட்டுரு, இழுத்து விடுங்க. அதில் ஒன்றும் இல்லை, செட் பண்ணியாச்சு. கீழே இழுத்து விடுப்பா, அவ்வளோதான். ஆ
ம்
ஒன்று ஓடிச்சுன்னா தண்ணி ஓடும், அவ்வளோதான்.
ம்
ஏய் சர்வபத்திலாம் தான் ஓனருக்கு சொல்லிட்டுக்கா.
இந்த அந்த லைட் எரியணும், ஒரு லைட்டு.
ஆ பச்சை லைட்டா ஐநூறுக்கு மேலே போனால் பச்சை லைட் எரியும்.
ம் ம் ஆ ஆ
எரியுதா? ஆ இப்போ தண்ணி வருதுன்னு அர்த்தம்.
ஆ
ஓகே. ஆ ஐநூறுக்கு மேலே போச்சுனாவே தண்ணி வர ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
வெயிலை பொறுத்து தண்ணி வேரியேஷன் வரும். Hello friends, J M Tamil Solar Tech குடும்பத்தில் அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் உனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி எண்பது வாட்ஸ் எண்பத்தஞ்சு வாட்ஸ் வந்து ஆறு பேனல் டாப் கான் போட்டுங்குது. இது வந்து எடப்பாடி, ஓகேங்களா? விவசாயம் பண்ணுறதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்குது. இங்கே பாருங்கள், போட்டாச்சு, ஓகேங்களா? ஒன்றே இன்ச்சு பைப் போட்டுருந்து முந்நூறு அடி இறக்கினுக்குது. இது வந்து நானூறு நானூற்றம்பது அடி வரைக்கும் போடலாம். இது ஓகேவா? இது வந்து ஃபிட் பண்ணி இறக்கி விட்டாரு. ஓகே, சோலார் போடலாமா?
ஓகே, போடலாங்க, தாராளமாக போடலாங்க ஜி.
ஆ உங்கள் பேர்
என் பேர் மெக்கானிக் இளங்கோவன்.
எங்கோண்ணா?
ஆமாம், அது சப்மர்சிபிள் ஒர்க் மட்டும் பண்ணுறது.
இந்த ஏரியாவில் ஃபுல்லாக போர் இறக்குறீங்க. ஆ சூப்பர். வீடியோ பார்ப்பாங்க நிறைய பேர், நம்ம ஆளுங்க, உங்களுக்கு தெரியும். இதில் வந்து டாப் கன் ஆறு பேனல் போட்டுங்குது, ஓகேங்களா? போட்டு முடிச்சாச்சு, எல்லாமே ஃபிட் பண்ணி போட்டுங்க. மூணாயிரத்தி இரநூறு ஆர்பிஎம் ஓடுது.
ஆ ஆ ம்
ஓகேவாப்பா? அப்பா ஓகேவா? அண்ணா உங்களுக்கு ஓகேவா?
ஓகே ஓகேங்க.
ஆ ஓகே. அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுக்குது. அப்போ தான் ஆன் பண்ண அப்படியே விவசாயம் இங்கேக்கும் அங்கேயும் பண்ணுறது நல்லா போட்டு கொடுத்துங்குது.
ம் ம்
த்ரீ ஹெச்பி மோட்டார், ஆறு பேனல்.
ம் ம்.
அது என்ன பேரு?
ஓடின்னு கிடக்கிட்டு விடுங்க. அப்படி போட்டும் தண்ணி சும்மா போட்டு
தொட்டியில போய்.
போட்டு முடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, கரண்ட் இல்லாதவங்க இடத்துக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம். P M S B L D C motor, A C motor, எந்த போட்டாலும் மோட்டர் வந்தாலையும் தமிழ்நாடு ஃபுல்லாக போட்டுக்கிறோம். ஓகேங்களா? தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக போட்டுக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அடுத்த வீடியோ செஞ்சுக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெயமாதேஷ். இப்போ இது வந்து எடப்பாடி. ஓகேங்களா? துணை முதலமைச்சர் இருக்கிறார் இல்லையா, அவங்க அவங்க ஊர் தான். பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டர் தான் அவங்க வீடு. நான் போக மாட்டேன், இருந்தாலும் வந்து ஆ ஆ எடப்பாடி வந்து தென் தண்ணி தண்ணீர் தாசனூர் அந்த இந்த ஊரில் தான் போட்டு கொடுத்துங்கிறேன்.
எடப்பாடி தண்ணிதாசனூர்னு சொல்லுங்க. தண்ணிதாசனூர்னு சொல்லுங்க. தண்ணீர் தாசனூர்,
ஓகேங்களா?
காவேரிப்பட்டி கிராமம்.
காவேரிப்பட்டி கிராமம். ஓகேவா? சரி, பாய். ரெண்டு இன்ச் டெலிவரி அந்த பேனல் வச்சு அண்ணாவுக்கு தான் போட்டேன்.
ம்.
ஓகேவாண்ணா, உங்களுக்கு திருப்தியா?
ஓகே. ஆ திருப்திங்க.
ஆ எதுனா ப்ராப்ளம்னா ஃபோன் பண்ணுங்கள்.
திருப்தி. ஆ ஓகேங்க.
ஓகேங்களா?
கண்டிப்பாங்க.
ஓகே. திருப்தியாக இருக்கா?
கண்டிப்பாக நல்லா திருப்தியாக இருக்குங்க.
விவசாயம் பண்ணணும்.
ஆமாங்க.
உங்கள் பேரை சொல்லியிருந்தா கரெக்டாக இல்லை?
என் பேர் செந்திலுங்க.
ஆ யாருன்னா வந்து இங்கே பார்க்குறேன்னு வாங்க, வரலாமா இல்லை வந்து பார்க்க சோலார் பார்க்கணும்?
ஆ வந்து கண்டிப்பாக பார்க்கலாங்க. பார்த்துட்டு இன்னும் வேறு பக்கம் கூட போடலாம்.
ம் சரிண்ணா, ஓகேண்ணா.
போட்டாங்க.
பாருங்க, சூப்பராக தண்ணி வருது. ஓகேங்களா?